சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundarrajan. Life பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எப்பயுமே ஒரே மாதிரி போகிறது கிடையாது. நம்ம ஒவ்வொரு வயசை கடக்கும் போதும் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஸோ படிப்பு நன்றாக வருமா வராதா, வருமானம் எப்படி இருக்கும், வேலை நல்லா அமையுமா, தொழில் செய்யலாமா, குழந்தை பாக்கியம் இருக்கா, திருமணம் எப்போ நடக்கும், கடன் சுமை குறையுமா, சொந்த வீடு அமையுமா, ஸோ கணவன் மனைவி எந்த மாதிரி அமைவார்கள், உறவுகளோட உங்களுடைய நெருக்கம் எப்படி இருக்கும், ஸோ ரொம்ப கஷ்டமாகவே லைஃப் போயிட்டுருக்கு, எப்போ இந்த லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க முடியாதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் வழியாகத்தான் நடக்கும். அதாவது நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வழியாகத்தான் நடக்கும். இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம்தான். ஸோ நடக்கிற அத்தனை விஷயமுமே நல்லதாக இருந்தாலும் சரி, தீமை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தசாபுக்தி மாற்றத்தால் தான் உங்களுக்கு அத்தனை விஷயமுமே நடக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் எந்த வயதில் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் மூலமாக அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்படி பார்க்கையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சந்திர திசை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னாலே இது மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம். அதாவது சந்திரனோட ஆதிக்கத்தில் வர இந்த நட்சத்திரத்திற்கு முதல் திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சந்திர திசை தான். இந்த சந்திர திசை அப்படின்றது 10 வருடங்கள் நடக்கும். அப்போது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு பிறக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சந்திர திசை ஆரம்பிச்சிடும். இந்த சந்திர திசை மொத்தம் 10 வருடங்கள். ஆனால் குழந்தை திருவோணம் நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் பிறக்கிறதோ அதை பொறுத்து இந்த ஆரம்ப கால திசா இருப்பு அப்படின்றது மட்டும் மாறுபடும். அப்போது திருவோணம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் அந்த குழந்தை பிறந்திருந்தால் சுமார் 10 வயது வரையும், திருவோணம் நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் சுமார் 7.5 வயது வரையும், திருவோணம் நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் சுமார் 5 வயது வரையும், திருவோணம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் சுமார் 2.5 வயது வரைக்கும் இந்த சந்திர திசை அப்படின்றது நடக்கும். அப்போது சந்திரனுடைய சூட்சுமம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் தான் மனோகாரகன், அதாவது நம்மளுடைய மனதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அதே மாதிரி மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவோம், தாய்க்கு அதிபதி இவர் தான். அப்போ இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா தேய்பிறை வளர்பிறை இரண்டு நிலைகளில் எப்பயுமே மாறுவார். இந்த திசையில குழந்தைங்களோட மனோநிலை உடல்நிலை அப்படின்றது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்திரனே பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையுடைய கிரகம் தான், வளர்பிறை தேய்பிறை ஸோ அப்படின்ற நிலையில இருக்கிறதுனால. திருவோண நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே மகர ராசியில வரும். ஸோ மகரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு.
ஆனால் இந்த நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் அதிபதி. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியான சேர்க்கை. சனியும் பார்த்தீங்கன்னா குளுமையை தரக்கூடிய கிரகம்தான், சந்திரனும் நீர் கிரகம்தான். இந்த குழந்தை பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய குழந்தையாகவும் இருக்கும். சந்திரனுடைய காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பால், நீர், தாய், கலைகள், கற்பனை திறன், உணவுகளை குறிக்கக்கூடியவர் தான் சந்திரன். அப்போ இந்த வயசுல இந்த குழந்தை பருவத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உடல்நிலை மாற்றங்களாக இருக்கட்டும், இந்த குழந்தை பருவத்தில் வளரக்கூடிய விதமாக இருக்கட்டும், அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நீர்க்கோளாறுகள் ஏற்படுறது, சளி, இருமல், ஜலதோஷம், அதே மாதிரி அடிக்கடி வீசிங் வரக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குளிர்ச்சியான விஷயங்களை, உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்குள்ள அந்த தண்ணியை மாற்றி இந்த குழந்தைக்கு கொடுத்தாலே சளி பிடிச்சிக்கும். ஸோ குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு குழந்தையாக இருக்கும். நம்ம சின்னதாக அதட்டினா கூட உடனே அழுதுருவாங்க. அப்போது அம்மாவுடைய அரவணைப்பை வந்து ரொம்ப எதிர்பார்க்குவாங்க இந்த குழந்தைங்க. ரொம்ப முக்கியம், அம்மா வந்து பக்கத்தில் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். படிப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி அப்படின்றது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்ல கிராஸ்பிங் பவர் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு விஷயத்த சொன்னால் அதை கிரகிக்கக்கூடிய தன்மை நல்லாயிருக்கும். கதை கேட்குறதா இருக்கட்டும், ஓவியம் வரைகிறதுலையா இருக்கட்டும், நல்ல ஆர்வம் காட்டக்கூடிய குழந்தைங்களா இருப்பாங்க. ஸோ மற்ற குழந்தைங்களோடையும் ரொம்ப அன்பாக பழகிறவங்களா இருப்பாங்க. இந்த திசையில் பார்த்திங்கன்னா தாய்க்கு நல்ல நன்மை அப்படின்ற விஷயம் இருக்கும். ஜாதக ரீதியாக சந்திரன் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த குழந்தையால் தாய்க்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஸோ ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தையால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் நிலவக்கூடியது இருக்கும். குழந்தை பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய பேச்சை அப்படியே கேட்கிற குழந்தையா இருக்கும். சமத்து பிள்ளையா இருக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி, அதாவது இந்த திசையில பார்த்தீங்கன்னா அம்மா தான் அந்த குழந்தைக்கு உலகமே ஸோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ சந்திரன் எந்த லக்னத்துல இருந்து எந்த இடத்துல இருந்தால் நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரனை பொறுத்த வரைக்கும் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் இருக்கக்குள்ள ஜாதகர் நல்ல குணம் உடையவராக, வசதியான வாழ்க்கை பெறக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்குள்ள திக்பலம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால தாய் வழியில நல்ல சொத்து சேர்க்கை இருக்கும், சுகமான வீடு, வாகன யோகம் கிடைக்கக்கூடியது எல்லாமே இருக்கும். இன்னொரு விஷயமும் இருக்கு, சந்திரன் நாளில் இருக்கக்குள்ள காரகோபாவனாஸ்தி அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சில குழந்தைங்கள் வந்து அம்மா விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தூரம் வளரக்கூடிய, வேறு இடத்துல வளரக்கூடிய சூழ்நிலையும் இந்த பிளேஸ்மெண்ட் அப்படின்ற தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திரிகோணங்கள் 5, 9 சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கக்குள்ள அதீத கற்பனை திறன் இருக்கும், பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கிறது. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அப்படின்றது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்குள்ள பல வழிகளில் வருமானம் வருது. இவங்க போய் சம்பாதிக்க முடியாது, ஆனால் இவங்களுடைய தாய் தந்தை மூலமாக நல்ல வளர்ச்சி இருக்கும்.
குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ ஏதாவது நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறாங்க, இல்லை பால் பண்ணை, இல்லை ஏதாவது ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க, பால் விற்பனை செய்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் எந்த இடத்துல இருக்கக்குள்ள தீமையான ஒரு விஷயங்களை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா 6, 8, 12ஆம் இடங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்குள்ள சந்திரதோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்குள்ள ஸோ அடிக்கடி சளி, காய்ச்சல், இந்த மாதிரி வீசிங், இந்த மாதிரியான உடல்நல குறைவு ஏற்பட்டே இருக்கிறது. அதே மாதிரி எதிரிகளால் தொல்லை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்குள்ள சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மன உளைச்சல், குழப்பம், அதே மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. அதாவது அடம் பிடிக்க மாட்டாங்க, பட் நொய் நொயின்னு பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அம்மாக்கள். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க குழந்தைங்க. அடம் பிடிக்கிறதோட எப்பயுமே ஒரு மாதிரி அழுதுகிட்டே அந்த மாதிரி இருக்கிற தன்மை இருக்கும். பயப்படுவாங்க அடிக்கடி, தூங்கக்குள்ளே பார்த்திங்கன்னா தூக்கி தூக்கி போடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கக்குள்ள சந்திரன் இருக்கக்குள்ள அலைச்சல், நிம்மதியற்ற தூக்கம் அப்படின்றது இருக்கும். ஸோ குழந்தையை பொறுத்த வரைக்கும் நிம்மதியற்ற தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கக்குள்ள, விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கக்குள்ள தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு தன்னம்பிக்கை குறையலாம், அல்லது அடிக்கடி மனோநிலை மாறக்கூடிய விஷயம் இருக்கும். மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ இந்த குழந்தை ஒரு 7.5 வயது வரைக்கும் சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது பாடம் கவனிக்கிறதுல ஒரு குறைபாடு, ஸ்கூலுக்கு போனால் சரியாக கவனிக்க முடியாத தன்மை, எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். எந்த லக்னத்திற்கு சந்திரன் நன்மை செய்வார் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சொந்த வீடு. இப்போ சந்திரன் பலமாக வளர்பிறை சந்திரனாக இருந்து ஒரு திசா நடத்துகிறாரு அப்படின்னா நல்ல ஆரோக்கியம், புகழ் தேடி வரக்கூடிய நபராக இருப்பார். மேஷம் விருச்சகத்தில் சந்திரன் இருக்கக்குள்ள செவ்வாய்க்கு மிகச்சிறந்த நண்பர் தான் சந்திரன், நன்மையை செய்யக்கூடியவர். பட் ஆனால் விருச்சகத்தில் நீச்சம் அடைவார். மேஷத்திற்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். அப்போ நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய விஷயம் இருக்கும். விருச்சகத்தில் சந்திரன் இருக்கக்குள்ள வர்க்கோத்தமம் ஆயிருந்தால் சிறப்பு, இல்லை பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார் அப்படின்னா சிறப்பு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இதில் நீச்ச பரிவர்த்தனை தான் வரும். ஏன்னா கடகத்தில் போய் செவ்வாய் நீச்சம் அடையிறதும் விருச்சகத்தில் போய் சந்திரன் நீச்சம் அடையிறதும் இருக்கக்குள்ள ரெண்டும் பரிவர்த்தனை ஆகக்குள்ள விருச்சகமும் கடகமும் நீச்ச பரிவர்த்தனை அப்படின்ற ஒரு விஷயம்தான் அங்கே நடக்கும்.
அது சிம்மத்திற்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடாக சந்திரன் வருவார். அப்போது 12ஆம் வீட்டு சுப விஷயங்களை வந்து தருவார். ஸோ மீனம் தனுசு லக்னங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குருவினுடைய லக்னங்கள். அப்போது சந்திரன் 5 இல்லைன்னா 8க்கு அதிபதியாக சுப பலன்களை தருவார். இதில் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 8ஆம் அதிபதியாகவும், மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வரக்கூடியவர். தனுசுக்கு நண்பராகி 8ல் வரக்குள்ள இப்போ அயல்நாடு நீங்கள் வெளிநாடு போய் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு விசேஷமான ஒரு அமைப்பாக இருக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும். அப்போ எந்த லக்னத்திற்கு சந்திரன் தீமை செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனியினுடைய லக்னங்களுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா சில சங்கடம் அப்படின்றத தருவார். அதாவது சந்திரன் வந்து புதனை பகையாக எண்ண மாட்டார். பட் ஆனால் புதன் பார்த்தீங்கன்னா சந்திரனை தன்னுடைய பகை கிரகமாக கருதும். இதில் பார்த்தீங்கன்னா புதன் தான் சந்திரனை பகையாக கருதுவார். ஸோ அதனால் மிதுனம் கன்னி லக்னக்காரர்களாக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இந்த சந்திர திசை அப்படின்றது தெளிவான முடிவெடுக்கிறதுல ஒரு சிக்கலை தரக்கூடிய விஷயத்தை தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் சந்திரனும் பகை கிரகங்கள். சுக்கிரனுடைய லக்னமான ரிஷபத்தில் இந்த சந்திரன் உச்சம் பெற்றாலும் லக்ன ரீதியாக சில போராட்டங்களையும் சங்கடங்களையும் கண்டிப்பாக தருவார். ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி மாரகாதிபதியாக தான் சந்திரன் வருவார். ஸோ அப்போ அதிகப்படியான அலைச்சல், குழப்பம், நிறைய பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உலட்டுறது மாதிரியான ஒரு விஷயங்களை தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர கும்ப லக்னம். எப்பயுமே மகர கும்ப லக்னத்துக்கும், அதாவது சனிக்கும் சந்திரன் சூரியர்களுக்கும் ஆகவே ஆகாது. அப்போது மகரத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி, கும்பத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் அதிபதியாக வருவார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாரக பலன்களையோ இல்லைன்னா பாதக பலன்களையோ தான் சந்திரன் வந்து இந்த இரண்டு லக்னங்களுக்கும் தருவார். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகர லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை ரீதியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நல்ல படிப்பினை அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துடுவார். அப்போது இந்த சின்ன வயசுலேயே சந்திர திசை நடக்கக்கூட சந்திரன் எந்த கிரகத்தோட சேர்க்கையில் இருந்தால் கவனம் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனும் சனியும் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் இணைந்திருந்தால் புணர்ப்பு தோஷம். அப்போது இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை ரொம்ப அமைதியாக எப்பயுமே ஒரு சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற குழந்தைங்க மாதிரி ரொம்ப ஆடி பாடி விளையாடுறது, துள்ளி குதிக்காமல் ஒரே இடத்துலையே முடங்கிரும், எங்கேயும் விளையாட போக மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. அவங்க அம்மாவுடைய ஒரு பாதுகாப்புலேயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி, இருமல் இல்லைன்னா ஆஸ்துமா, சுவாச கோளாறுகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும். மந்தமான ஒரு நிலை அப்படின்றது இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் ராகு இருந்து இந்த சந்திர திசை நடக்கக்குள்ள ஒன்றா இணைந்திருந்து இது பார்த்திங்கன்னா கிரகண தோஷம். அப்போது இதனோட எஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையில்லாத பயம் இருக்கும். இருட்டை பார்த்தா பயப்படுறது, இல்லை தனியாக இருக்கிறதுக்கே பயப்படும். கொஞ்சம் கிச்சனில் போய் அம்மா வேலை செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப அழுகும் குழந்தை. சில நேரத்தில் ரொம்ப அடம் பிடிப்பாங்க.
இந்த மாதிரி இருக்கிறப்போ சந்திரன் ராகு இருக்கப்போ சீக்கிரமாகவே அந்த குழந்தைக்கு திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயம் பற்றும். சாப்பாட்டு விஷயத்தில் அலர்ஜி வரும். அதே மாதிரி வெளியூர் தண்ணி ஒத்துக்காத ஒரு விஷயம் இருக்கும். எங்கே போனாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன தண்ணியோ அதை எடுத்துகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாயினுடைய சேர்க்கை. இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு உக்கிரமான சேர்க்கை, கொஞ்சம் உக்கிரமான சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். இதில் சந்திரமங்கல யோகம் அப்படின்ற விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் எமோஷ்னலான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அதாவது குழந்தை ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க, பட் ஆனால் அடிக்கடி கீழே விழுந்து அடிபட்டுட்டே இருக்கிறது தன்மை இருக்கும். தலையில் இல்லைன்னா முகத்தில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள், அதாவது காய்ச்சல் மாதிரியோ இல்லை டிசென்ட்ரி வயிற்றுப்போக்கு சம்பந்தமான பிரச்சனைகளோ இந்த சேர்க்கையால் வரலாம். அப்போது சந்திரன் யாருடன் இருக்கக்குள்ள நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குருவோட இருக்கக்குள்ள கஜகேசரி யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான யோகம். குழந்தை பிறந்த இந்த நேரத்தில் ஸோ இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருக ஆரம்பிக்கும். குழந்தை ரொம்ப புத்திசாலியாகவும் பெரியவங்க பேச்சை கேட்குற சமத்து பிள்ளையாகவும் இருக்கும். அதே மாதிரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு பாராட்டு, அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை. அப்போது சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்குள்ள குழந்தை பார்க்கவே ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்கூலில் ஏதாவது பாட்டு இல்லை டான்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். கலை சார்ந்த அத்தனை விஷயங்களுமே இவங்களுக்கு பிடிக்கும். பொதுவாகவே வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஆடம்பரமான விஷயங்கள் நடக்கிறது, நகை சேரக்கூடியது, நல்ல ட்ரெஸ்ஸு ஃபேன்சியாக ட்ரெண்டிங்காக அதுக்கேற்ற மாதிரி ஒரு அட்ராக்டிவாக போடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இது தாய்க்குமே ஒரு நல்ல அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் ப்ளஸ் புதன் சேர்க்கை. ஸோ இதனுடைய பலன் பார்த்திங்கன்னா நல்ல கிராஸ்பிங் பவர், கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கும். சந்திரனும் புதனும் இருக்கக்குள்ள எதையுமே சீக்கிரமாக கற்றுப்பாங்க, பேச்சில் ஒரு தெளிவு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ சந்திரன் பார்த்திங்கன்னா சனி ராகுவோடு சேர்ந்துருக்கக்குள்ள ரொம்ப பயப்படுவாங்க. அதே மாதிரி குளிர் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் திங்கட்கிழமை காலையில் பாலில் குங்குமப்பூ கலந்து கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி சந்திரன் செவ்வாயோடைய சேர்ந்து இருக்கக்குள்ள அடிபடுற விஷயம், உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ தினமும் ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து உணவில் சேர்த்துக்கலாம் நீங்கள். ஸோ புதன் குருவோட சந்திரன் இணைந்திருக்கக்குள்ள இது ஒரு மேதாவித்தனம், அதாவது திமிரு அதிகமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அப்போது நல்ல கதைகளை, நீதி கதைகளை சொல்லி கொடுத்து இவங்களை வளர்க்கணும். படிப்பை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் சந்திரன். அதனால் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல கற்பனை திறன், இமேஜினேஷன் இருக்கும். ஸோ எதையுமே ஒரு முறை பார்த்தால் அப்படியே உள்வாங்கி கொள்ளக்கூடிய திறன். மனசு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நிலையில் இருக்காது, இதெல்லாமே இருக்கும், கிராஸ்பிங் பவர்லாம் இருக்கும், இமேஜினேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஆனால் மனசு ஒரு நிலையில் இருக்காது, அடிக்கடி கவனம் சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த படிப்பை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களோட பிஹேவியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அம்மா செல்லம்.
அம்மா பக்கத்தில் இருந்தாலே பயங்கர தைரியமாக இருப்பாங்க, மற்றவங்க கிட்ட அன்பாக பழகிறது. ஆனால் யாராவது சத்தமாக பேசிட்டாங்க இந்த குழந்தைகிட்ட அப்படின்னா உடனே அழுக வந்துடும், உடனே சோர்ந்து போயிடுவாங்க, அழுதுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீர்கிரகம் அப்படின்றதுனால அடிக்கடி சளி, இருமல், ஜலதோஷம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஜீரண குறைபாடு இல்லைன்னா வயிற்றுப்போக்கு எட்டி பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். சந்திரதோஷம் இருக்கக்குள்ள சில விஷயங்களை நம்ம பரிகாரங்கள் மூலம் பண்ணலாம். அப்போ திங்கட்கிழமைகளில் பால் தானம் பண்ணுறது, அதாவது ஒரு அரை லிட்டரோ இல்லை கால் லிட்டரோ ஏதாவது பால் வாங்கி கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா ஏழைகளுக்கு முதியவர்களுக்கு தானமாக கொடுக்கறது நல்லது. இப்போ குழந்தைக்கு ஏதாவது ஆரோக்கிய பிரச்சனை இருந்ததுன்னா அதை எல்லாமே இந்த தானம் அப்படின்றது விளக்கம் உங்களுக்கு. வளர்பிறை நாட்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு குழந்தைக்கு நிலவை காட்டி உணவு கொடுக்கறது. இது பார்த்திங்கன்னா குழந்தையோட பயத்தை வந்து போக்கும், மன உறுதியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதாவது நம்ம முன்னோர்கள் எதையுமே காரண காரியம் இல்லாமல் செய்யறது கிடையாது. சிலதெல்லாம் நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நான் அப்பயே பார்த்தீங்கன்னா நிலாவை காமிச்சு காமிச்சு தான் இந்த காலத்துலேருந்தே அம்மாக்கள் வந்து குழந்தைக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ நிலா பாட்டு பாடி அதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் அப்படின்றது இதுதான். ஸோ சந்திரனுடைய ஒளியும் நல்ல விஷயங்களும் அந்த குழந்தைக்கு கிடைக்கணும், சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியுமே ஒரு அறிவியல் ரீதியிலான உண்மை இருக்குது அந்த காலத்தில் பெரியவர்கள் சொன்னதில். அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குளித்து முடிச்சுட்டு அந்த குழந்தைங்களுக்கு நல்ல சந்தன பொட்டு வைக்கிறது. சந்தனம்னா சாதாரணமாக நீங்கள் கடையில் கிடைக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது, பியூர் சந்தனமாக இருந்தால் நல்லது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த கவன சிதறலை தடுக்கக்கூடியதாக இருக்கும், கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திர திசையில் குழந்தையை திட்டுறதோ அடிக்கிறதோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ அது அந்த குழந்தையோட மனதை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ அடிக்கடி அந்த குழந்தைய நீங்கள் கட்டிப்பிடிச்சிக்கோங்க, அரவணைக்கிறது, முத்தம் கொடுக்கறது. ஸோ இதுதான் வந்து அந்த குழந்தைக்கு ஸோ மிகப்பெரிய வளர்ச்சிக்குரிய மருந்து அப்படின்னே சொல்லலாம்.